Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
இந்த பையன் சரியில்லைம்மா. நானும் எத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு வந்து இந்த குழந்தைங்களுக்கு தாய் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டா, இந்த பையன் வாழ்க்கையில் என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை நினைச்சு இன்னைக்கு வருத்தப்பட்டு இருக்காமா. இப்போ தான் கொஞ்சம் அப்படி ஓகேங்கிற மாதிரி இருக்காம்மா. என்ன சொல்ல போறானோ? ஏமா நீ என்ன நினைக்கிற?
நல்ல விஷயம் தானேப்பா. அவருக்குன்னு ஒரு துணை அமைஞ்சா இந்த வீடு நிறைவா இருக்கும்.
நான் ஒன்று நினச்சிருக்கேன், அவன் என்ன நினைக்கிறானோ? ஐயோ, போர்டு மீட்டிங்.
அம்மா வேணும் daddy. We need a mummy.
எங்களுக்கு எங்கள் கூடவே இருந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு அம்மா வேணும்.
மார்னிங் பிரபா.
ஆ உட்கார்றதா.
10 மணிக்கே வந்துட்டு தான் சொன்னாங்க. மணி 10:30 ஆக போகுது. கூப்பிடுவேன்னு பார்த்தேன், கூப்பிடவே இல்லை.
கூப்பிடணுன்னு தான். அதுக்கு முன்னாடி ஒரு புது குழப்பம், வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, என் பசங்களால தான். அது என்னங்கிறத உனக்கு அப்புறம் சொல்கிறேன். இப்போல்லாம் நான் அடிக்கடி ஆஃபீஸில் வீட்டை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்டா. அன்லைக்லி ஆஃப் அன் எம்டி. மாற்றிக்கிறேன். ஏதாவது அர்ஜென்ட்டாக தேவையா உனக்கு?
ஹாங்காங்கில் பிட்ஸ் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நம்ம கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. நீ ஒரு தடவை பார்த்துட்டேன்னா நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
ஓகே, நல்ல விஷயந்தான். நான் அதில் மைண்டை செலுத்துகிற மாதிரி பொசிஷன் இல்லைடா. நீயே பார்த்து டிசைட் பண்ணேன் ப்ளீஸ். நான் வேணா ஒரு மணி நேரம் கழிச்சு உன்கிட்ட பேசுகிறேன்.
Fine,
Don't mistake me.
not at all. இன்னைக்கு மத்தியானம் போர்ட் மீட்டிங் இருக்குது. நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்?
இல்லை Radha, I wanted a change of place. Board meeting டென்ஷனில் என்னால் உங்கள்கிட்ட ஆஃபீஸில் பேச முடியல. என் லைஃப்பில் ஒரு சீரியஸ் டெசிஷன் எடுக்கணும்னா அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு.
சீரியஸ் டிசிஷனா? என்ன ப்ராப்ளம்?
அதான் ஆஃபீஸில் சொன்னேனே, என் பசங்களால் ஒரு பிரச்சனை.
நேற்று நைட்டு திடீர்னு அவங்க என்கிட்ட வந்து எங்களுக்கு ஒரு அம்மா வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எங்கள் அப்பாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாரு. உனக்கு ஒரு ஒய்ஃப் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு தாய் நிச்சயமாக வேணும்டா அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. ஒரே ரகளை, என்ன சொல்றதுன்னே தெரியல. எங்கள் அப்பா கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. 24 மணி நேரமும் பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு தாய் இருந்தா நல்ல விஷயம்தான். பட் அதான் இல்லைன்னு ஆயிடுச்சே. இப்போ போய் அம்மா வேணும் அம்மா வேணும்னா நான் எங்கேருந்து போய் வாங்கிட்டு வர முடியும்? அது புரியாம அவங்க பேசிட்டே இருந்தாங்க. எல்லா விஷயத்துலையும் பட்டு பட்டுன்னு முடிவெடுக்கிறேன்னா இந்த விஷயத்துல முடிவெடுக்க முடியாம ஒரே குழம்பி போயிருக்கேன்டா.
இதில் குழம்பி போகிறதுக்கு என்ன இருக்குது? குழந்தைங்க எதிர்பார்க்கறது சரிதானே? அப்பா சொல்கிறதும் சரிதானே? நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. பிரபா, சுஜா ஏற்கனவே பெரிய பொண்ணு ஆயிட்டா. சில விஷயங்களை ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணுக்கிட்ட தான் சொல்ல முடியும். எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? அந்த இன்னொரு பொண்ணு ஒரு அம்மாவாக இருந்தால் நல்லது தானே?
நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. வர்ற பொண்ணு என் பசங்களை புரிஞ்சுக்கணும். முதல்ல என் பசங்களுக்கு அந்த பொண்ணை பிடிக்கணும், அம்மாவை ஏற்றுக்கணும். எல்லா ரிஸ்கையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு அம்மாவை, ஒரு பொண்ணை நான் எங்கடா போய் தேடுறது?
எக்ஸ்கியூஸ் மீ, ஆஃபீஸ்லேருந்து. ஹலோ, எஸ்,
சார், நான் ஸ்ருதி பேசுகிறேன். போர்ட் மீட்டிங்க்கு தேவையான ப்ராஜெக்ட் லெட்டரோட ஃபைனல் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் வேணும். பிரபா சார் ஆஃபீஸில் இல்லை, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம். ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறேன்.
Okay, thank you sir.
Shruti தான் ஃபோன் பண்ணா. அவளை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ஏன் நல்ல பொண்ணு, பிரில்லியன் கேர்ள், எது கேட்குற?
அந்த அம்மா ஏன் ஸ்ருதியாக இருக்கக்கூடாது? உனக்கு மனைவியை வர எல்லா தகுதியும் அவளுக்கு இருக்கு. உன் வாயாலேயே நீ அவளை பிரில்லியன் பிரில்லியன்னு புகழ்ந்து தள்ளியிருக்க. அது மட்டும் இல்லை, அவள் கிடைச்சது இந்த கம்பெனிக்கே பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லியிருக்க. உன் வாழ்க்கைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கட்டுமே, என்ன சொல்கிற?
நீ என்னடா பேசுற? நீ சொல்ற மாதிரி என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த பொண்ணு ஆஃபீஸில் எஃபிஷியண்டா இருக்கா, ஒத்துக்கிறேன். ஆனா அது வேற. அவளால 3 குழந்தைங்களுக்கு அம்மாவா இருக்க முடியுமா?
முடியும். ஸ்ருதி ஒரு அனாதை. ராமகிருஷ்ணா குருகுலத்தில் தான் வளர்ந்துருக்கா. கிட்டத்தட்ட 100 குழந்தைகளோட பேசி பழகி பாசமாக இருந்திருக்கா. உன் 3 குழந்தைகளோட இருக்கிறது அவளுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
நீ ஏதாவது பேசிக்கிட்டே போகாதடா. அவ வயசு என்ன, என் வயசு என்ன? அவ கல்யாணம் ஆகாத சின்ன பொண்ணு. எனக்கு கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்க இருக்கு. இதுக்கு எப்படிடா ஸ்ருதி?
அர்த்தம் எல்லாம் பேசாத. அது எப்படி முடியும்? அது
அதை பற்றி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
Bill please.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
என்னம்மா ஸ்ருதி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கு குருஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
இன்னைக்கு சம்பளம் நாள், அதான் குழந்தைங்கள பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஆசிரமத்தில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கம்மா.
ஹலோ சார், நீங்க எப்படிங்க? குருஜி, இவர் எங்க கம்பெனி ஜிஎம் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்.
அப்படியா?
இவர் தான் எங்க குருஜி, இந்த ஆசிரமத்தை கவனிச்சிட்டு இருக்காரு.
வணக்கம் குருஜி.
நமஸ்காரம்.
வணக்கம்.
உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
நீங்கள் பேசிகிட்டு இருக்கம்மா, நான் வரேன்.
நான் அப்புறம் வரேன். நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும், சரியா? வாங்க. நான் இங்க இருப்பேன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
சம்பளம் வாங்கணுன்னு நீ எங்கே வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலாக ஆஃபீஸில் நான் பார்த்துருப்பேன், ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன சார், ஏதாவது அர்ஜென்ட் மேட்ரா?
ஆஃபீஷியல் மேட்ரே இல்லை, பர்சனல் தான். வா உட்காந்து பேசலாம்.
என்ன யோசிக்கிறீங்க?
இந்த குழந்தைங்க எந்த கவலையும் இல்லாமல் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுது பார்த்தியா?
அது மட்டும் தான் சார் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற ஏக்கம் சோகம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். இந்த குழந்தைங்க எந்த கஷ்டமும் இல்லாமல் உண்மையான சந்தோஷத்தோடு இருக்கணும். அதுக்காக நான் ஏதாவது பண்ணணும். அதனால நான் போராடிட்டு இருக்கேன்.
வெரி குட் ஸ்ருதி. நீ படித்தது வளர்ந்ததெல்லாம் இங்கே தானா?
ஆமாம் சார், என்னை பொறுத்த வரைக்கும் நான் பிறந்தது கூட இங்கே தான். என்னை பெத்தவ என்னை இந்த ஆசிரம தொட்டிலில் போட்ட நேரம்தான் என்னோட பர்த் டைம், பர்த் டேட் எல்லாமே.
God is great.
அன்னைக்கு நவம்பர் 14 நேருஜியோட பிறந்த நாள். அன்னைக்கு தான் நான் இந்த ஆசிரமத்தில் வந்து சேர்ந்தேன்னு குருஜி சொன்னார். அன்னிலேருந்து இன்னிய வரைக்கும் அந்த தேதியை தான் என் பிறந்த நாளாக கொண்டாடிட்டு இருக்கேன். இங்கே அன்புக்கும் பாசத்துக்கும் பஞ்சமே இல்லை. ஆனால் வசதி தான் ரொம்ப குறைவு. ஒரு பணக்கார குழந்தைங்களுக்கு கிடைக்கிற எல்லா வசதியும் இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு நான் ஏதாவது செய்யணும். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக என் சம்பள பணத்தெல்லாம் சேர்த்து இவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது எவ்வளோ தூரம் முடியும்னு எனக்கே தெரியாது.
நல்ல பொண்ணை பார்த்துருக்கேன், ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணை இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸ்ருதி, இந்த குழந்தைகளுக்கு நம்ம நிறைய உதவி பண்ணணும். அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதுவும் கூடிய சீக்கிரத்திலேயே நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
எப்படி நடக்கும்?
சொல்கிறவா, நீ நினைக்கிற அத்தனையும் சாதிக்கலாம். ஆனால் நான் சொல்கிறத செய்யணும்.
என்ன?
இங்கே இருக்கிற குழந்தைகளை தவிர இன்னும் 3 குழந்தைகளுக்கு நீ அம்மாவாக இருக்கணும்.
யார் சார் அந்த குழந்தைங்க?
பிரபாவோட குழந்தைகளுக்கு தான்.
அவங்களுக்கு என்ன சார் குறை?
அம்மா இல்லாத குறை தான். கோடி கோடியாக பணம் இருந்தும் அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. அஃப்கோர்ஸ் பார்த்துக்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தாய்ங்கிற அந்த ஸ்தானத்தை எல்லாராலையும் நிரப்ப முடியுமா? உன்னால் முடியும். இங்கே இருக்கிற குழந்தைங்க மேலே இவ்வளோ உயிராக இருக்க அந்த குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல தாயாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, பிரபாவுக்கு ஒரு நல்ல மனைவியாக உன்னால் இருக்க முடியும்.
நான் எப்படி சார்? அவர் எங்க, நான் எங்க? என்ன நினைச்சு இந்த முடிவு எடுத்தீங்க?
இது என்னோட விருப்பம், குழந்தைகளோட அடிப்படை தேவை. பிரபாவும் ஒத்துக்கிட்டான். பட் ஒன் திங், நான் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன். நீ படித்த பொண்ணு, நீயா யோசிச்சு நல்ல முடிவாடு. உன்னோட ப்ளஸ் பாயிண்ட், உனக்கும் அந்த குழந்தைகளுக்கும் ஜென்ரேஷன் கேப் இருக்காது. அவங்களோட நீ ஈஸியாக மிக்ஸ் ஆகிடலாம். பிரபாவுக்கு ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ ஆஃபீஸ்க்கு போய் அந்த ஒர்க்கெல்லாம் கவனிச்சிக்கலாம். அதனால தான் நான் ஒன்று ப்ரப்போஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, உன்னோட லட்சியம் நிறைவேறும். அந்த குழந்தைகளுக்கு பணம் இருக்குது, பார்த்துக்க ஆள் இல்லை. இந்த குழந்தைகளுக்கு பணம் தேவைப்படுது. நீ நினச்சா இந்த 2 விஷயத்தையும் ஒரே சமயத்தில் சாதிக்கலாம். என்ன சொல்கிற?
எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் கொடுங்க.
இதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? உன் லட்சியம் நிறைவேறதுக்கு ஒரு சின்ன காம்ப்ரமைஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அது காம்ப்ரமைஸ் கூட கிடையாது. உனக்கு அமைய போகிறது ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை தானே?
உண்மைதான் சார். ஆனா கல்யாணங்கிறது வருஷத்துல ஒரு தடவை வந்துட்டு போற தீபாவளியோ பொங்கல் மாதிரி கிடையாது. நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்கிற விஷயம்.
ஒத்துக்கிறேன். வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் முடிவு பண்ணணும். ஆனால் பிரபாவை கல்யாணம் பண்ணிக்கிறது மூலியமா உனக்கு எந்த பாதிப்பும் வராது. பிரபாவை பற்றி நான் உனக்கு சொல்லணுமா? <laughs> ஸ்ருதி, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீன்னா இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பணமும் பொருளும் கிடைக்கும். அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு உன்னோட அன்பு கிடைக்கும். ஆக மொத்தம் எல்லா குழந்தைகளோட சந்தோஷமும் இப்போ உன் கையில் தான் இருக்கு.
என்ன இருந்தாலும் எனக்கு ஒரு 2 days time கொடுங்க. நான் யோசிச்சு ஒரு முடிவு சொல்றேன்.
யோசி. 2 நாள் இல்லை, 2 வாரம் யோசி. அதுக்கப்புறம் சொல்லு நான் எடுத்த முடிவு தான் சரின்னு. பாய்.
என்ன தேடுற?
ஏய், உன் வேலையை பார், என்ன கேள்வியெல்லாம் கேட்காத.
இதோ பாரு, அனாவசியமா என் ரூமுக்கு வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ண நான் டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணிடுவேன்.
என்ன மணி, டாக்டர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிடுவியா? இந்த பைத்தியம் சொன்னா அந்த பைத்தியம் நம்பிடுமா? <laughs> அம்மணி, இது உன் அரண்மனை இல்லை, ஹாஸ்பிட்டல். இங்கே நான் எப்போ வேணும்னாலும் வருவேன் போவேன். ஏதாவது காய்ச்சி மூச்சுன்னு கத்தனை அப்புறம் நடக்கிறதே வேற.
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவனா? உனக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு சொல்லி கரண்ட் ரூமுக்கு இழுத்து போனேன்னு வைய, உன் கதை அவ்வளவுதான்.
நீ பைத்தியம் முத்தி போச்சுன்னு சொன்னா டாக்டர் அதை நம்பிடுவாரா?
அம்மணி, என்னை பற்றி நீ இன்னும் சரியாவே புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். 12ஆம் நம்பர் ரூமில் சாவித்திரின்ற பெயரில் இன்னொரு பைத்தியம் இருந்ததே தெரியுமா? அது நேற்று செத்து போச்சு. அதோட EEG ரிப்போர்ட்டை கொண்டு வந்து உன் இடத்துல வச்சுட்டு உன் ரிப்போர்ட்டை எடுத்து கொளுத்தி போட்டேன்னு வச்சுக்க, டாக்டர் வந்து பார்த்தாருன்னா உனக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னுட்டு உனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க சொல்லி சொல்லுவார். நான் உனக்கு கரண்ட்டு ஷாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உன்னை கொன்னுடுவேன்.
அட பாவி, என்னையே இப்படி பயமுறுத்துற? எல்லாரும் சேர்ந்து என்னையே இப்படி கொடுமைப்படுத்துறீங்க. நான் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்?
<laughs> நீ ஒன்றும் எனக்கு கெடுதல் பண்ணலமா, ஆனால் உன் புருஷன் ரிஷி எனக்கு நிறைய நல்லது பண்ணுறாரே. என்ன மணி அப்படி பார்க்குற? உன் புருஷன் என்னை பார்க்குற போதெல்லாம் நான் கேட்காமல பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. நான் என்னம்மா பண்ணுறது? அவர் சொல்கிறதானே நான் கேட்கணும். வரட்டா?